வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச்செய்திகள். சீர்காழியில் பள்ளியின் முன்னாள் மாணவர்களால் கட்டப்பட்ட நுழைவுவாயில். ஏப்ரல் இருபத்தெட்டு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றாறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு, நூற்று இருபத்தொன்பது ஆண்டுகாலமாக கல்விப் பணியாற்றி வரும் சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப்பள்ளி, கல்வி மற்றும் விளையாட்டுத்துறையில் மாநில போட்டிகள் மற்றும் தேசிய போட்டிகளில் பல பதக்கங்கள் வென்று, சீர்காழி நகரில் இரண்டாயிரம் மாணவர்களுடன் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் நூற்று இருபத்தைந்தாம் ஆண்டு நிறைவு விழாவின் நினைவாக, எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறாம் ஆண்டு பயின்ற மாணவர்களான தென்னலகுடி கிராமத்தை சார்ந்த கோவிந்தராஜன் அவர்களின் மகன் ஜெயப்பிரகாஷ் நாராயணன், மற்றும் ஓய்வு பெற்ற கிராம நிர்வாக அலுவலர் நெப்பத்தூர் ரகுநாதன் அவர்களின் மகன் விவேக் ஆகிய இருவரும் சேர்ந்து, தான் பயின்ற பள்ளிக்கு புதிய நுழைவுவாயில் கட்டப்பட்டு, கும்பாபிஷேகம் நடத்தி நுழைவாயில் திறக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு பள்ளிக்குழு தலைவர் ஆர் சிதம்பரநாதன் தலைமையேற்றார். பெற்றோர் ஆசிரியர்கழக தலைவர் எம் கபாலி முன்னிலை வகித்தார். பள்ளியின் செயலர் வி சொக்கலிங்கம் நுழைவு வாயிலை திறந்து வைத்து, மாணவர்களின் கொடையுள்ளத்தை பாராட்டினார். விழா ஏற்பாட்டினை பள்ளி தலைமை ஆசிரியர் எஸ் அறிவுடைநம்பி செய்திருந்தார். நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற தலைமையாசிரியர் சீனுவாசன், ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி உதவி தலைமை ஆசிரியர்கள் S Muralidharan, N Thulasirangan, T Srinivasan ஆகியோர் உட்பட நாற்பது க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், ஊர் பிரமுகர்கள், பெற்றோர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு, கொடை உள்ளம் கொண்ட முன்னாள் மாணவர்கள் ஜெயப்பிரகாஷ் நாராயணன் மற்றும் விவேக் ஆகியோர்களை பாராட்டினர். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி கே ராஜீவ்.
आसत्येन दशा वर्तमानो निवेशनमर्धमर्धं च हिरण्येन सवितार्जनादयाद्गुणवशन् स्वाहा। आसत्येन तदा वर्तमान विषणमर्धमर्धं च हिरण्येन सवितार्जनादयाद्गुणवशन् स्वाहा। आसत्येन तदा वर्तमान।